சிவனை கும்பிடுறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. அகோரிகள் கும்பிடுற மாதிரியே வெறும் சாதாரண வில்வ இலைய வச்சு சிவனை குளிர்விக்க முடியும், சிவனை தியானம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாப்ல. ஒத்த வில்வ இலைக்கே காட்சி தரக்கூடியவர் என் கடவுள் சிவன் அப்படின்னு சொல்றாப்ல. இலைய கேட்கிறார். எது கேட்கிறார் தெரியல. ஏழாவர் கைக்கு வந்ததும் அதை தான் பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு ஒத்த வில்வ இலைய போட்டு கூப்பிட்டா அந்த சிவன் வருவானாமே, எங்க போட்டு கும்பிடு கூப்பிடு, அந்த ஆளு வராரான்னு பாப்போம். இப்பயே இங்க இருக்கிற எல்லா சிவபக்தர்கள் மூஞ்சிலையும் கரிய பூச போறேன், நீ கூப்பிடு அந்த ஆளு வரமாட்டான், இவங்க மூஞ்சில நான் கரிய பூசுறேன் அப்படிங்கிறார். அதே சமயம் அந்த வில்வ இலையை வாங்குறதுக்கு இவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயம் நம்ம குருநாதர் வந்து அந்த வில்வ இலையை வாங்கி இந்த பொண்ணு கையில கொடுத்துட்டு மனசார அந்த சிவனை கூப்பிடு, கண்டிப்பா அவர் வருவாரு, உனக்கு காட்சியை தருவாரு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்க இவங்களும் அதை வாங்கிக்கிட்டு மனசார அந்த வில்வ இலையை வாங்கிக்கிட்டு சிவனே போற்றி சிவனே போற்றி சிவனே போற்றி அப்படின்னு அப்படியே கும்பிட ஆரம்பிக்க அப்படியே கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க கும்பிட ஆரம்பிச்சதும் அந்த இடமே ஒரு மாதிரியா மாறுதுங்க. திடீர்னு காத்து பனி புயல் லைட்டா வீச ஆரம்பிக்குது. ஒரே புகை மூட்டமா இருக்கு உள்ள. இந்த பக்கம் சதி மெய் மறந்து போய் அந்த ஆண்டவனை நம்ம சிவனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கூப்பிட்டு கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. சிவன் வந்துட்டாரா அப்படின்னு சுத்தியும் முத்தியும் பாக்குறாங்க. பார்த்தா வானத்துல இருந்து ஏதோ ஒரு புகை மாதிரி ஒண்ணு அப்படியே கீழே லேண்ட் ஆன மாதிரி தெரியுது. அதை பார்த்ததும் எல்லா பேரும், குறிப்பா முனிவர்கள் எல்லாம் அவங்க கிட்ட இருந்த அந்த சாம்பலை எடுத்து வானத்துல வீசி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க. சிவா சிவா சிவான்னு கத்துறாங்க. அந்த புகை மூட்டத்துக்கு மத்தியில லைட்டா ஒரு உருவம் தெரியுது. பக்தியில முத்தி முக்தி அடைந்த முனிவர்கள் எல்லாம் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அறகுறையா தெரிகிற அந்த உருவத்தை நோக்கி நம்ம சதி அப்படியே நடந்து போறான். எதுக்கு அறகுறையா தெரிகிற அந்த உருவத்துல பாதி உருவம் தான் இவ்வளவு நேரம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்போ ஓரளவு முழு ரூபமும் தெரிய ஆரம்பிக்குது. கையில வச்சிருக்கக்கூடிய அந்த சூலாயுதமும் தெரியுது. நம்ம அரசர் அரசி எல்லா பேரும் மிரண்டு போறாங்க. ஒருவேளை சிவன் வந்துட்டாரோ அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா இருட்டா தெரிஞ்ச அந்த சிவனோட முழு சொரூபத்தை அந்த பகல் வெளிச்சத்துல நம்ம சதி முதன்முறையா அந்த சிவனை பாக்குறா. எல்லாரும்.